அனைவருக்கும் வணக்கம். இந்த மேடையை ஏற்படுத்தி இங்கு பேசுவதற்காக ஏற்பாடு செய்த மதிப்பிற்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் திரு கணேஷ்குமார் அவர்களுக்கும், மேல்மா சிப்காட் எதிர்ப்பு விவசாயிகள் இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் திரு மணிகண்டன் அவர்களுக்கும், மற்றும் இந்த மேடையில் விவசாயிகளுக்காக போராடுபவர்களை பேசுவதற்கு அனுமதி அளித்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பொதுவாகவே வந்து கட்சிகளினுடைய மேடையில் பேசுறதில்லை, ஆனால் இந்த மேடையில் பேசுகிறேன். காரணம் என்ன அப்படின்னா, விவசாயிகளுக்காக, அதுவும் குறிப்பாக இந்த மேல்மா சிப்காட் விவசாயிகளுக்கு ஆதரவாக குரல் எழுப்பி, முதல் முதலாக குரல் எழுப்பி விவசாயிகள் வந்து குண்டர் சட்டத்தில் இருக்கும் பொழுது இங்கே நேரடியாக இந்த மாவட்டத்திற்கு வந்து இந்த விவசாயிகளுக்கு வந்து ஆதரவளித்து, குறிப்பாக நமது மாவட்ட செயலாளர் கணேஷ்குமார் அவர்கள் கிராமங்களுக்கு சென்று காவல்துறை அத்துமீறும் பொழுது நான் உங்களோடு இருக்கிறேன் அப்படின்ற ஒரு தைரியமான வார்த்தையை கொடுத்து இந்த மேல்மா மக்களை இன்னும் இந்த எழுநூத்தி தொண்ணூறு நாட்களை தொடர்ந்து போராடுவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மேடையில் இங்கிருந்து பேசுவது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இப்போ இருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பது திருடர்கள் முன்னேற்ற கழகம் என்று சொன்னால் அது தப்பாகாது. விவசாயிகளுடைய நிலத்தை திருடுவதற்காகவே இவர்கள் ஆட்சி அமைச்சார்களோ என்ற சந்தேகம் வருகிறது. இவர்கள் இந்த ஆட்சி அமைச்சதுக்கு இந்த நாலு வருஷத்துக்கு உள்ளாரையே கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்களை எடுக்கிறதுக்காக உத்தேசித்துள்ளார்கள். இவர்கள் ஏன் இந்த திருடர்கள் முன்னேற்ற கழகம் சொல்றேன்னா, இங்க டெல் டெல்லியில ஏதாவது நடந்துச்சுன்னா ஜனநாயகம் பேசுவாங்க, அது திராவிட மாடல். இங்க வந்து விவசாயிகள் மூணு வருஷமா போராடினாங்கன்னா ஒரு நாள் கூட கூப்பிட்டு பேச மாட்டாங்க. இதுக்கு பேர் தான் திருட்டு மாடல். சரியா சொல்லாமா இதை? அங்க விவசாயிகள் மீது வந்து ரப்பர் குண்டு வீசி தாக்குதல் நடத்தினாங்க அப்படின்னா அங்க திராவிட மாடல் பேசுவாங்க. ஆனா இங்க விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போடுவாங்க. இதுதான் திருட்டு மாடல். அப்போ இந்த விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போட்டது என்பது என்னையோ என்னோடு போராடிய விவசாயிகளை பயமுறுத்துவதற்காக அல்ல, உங்கள் அனைவரையும் பயமுறுத்துவதற்காகத்தான் இந்த குண்டர் சட்டம் போடப்பட்டது. நீங்க பயந்துட்டீங்களா? பயப்படக்கூடாது. ஏன்னா இங்கே இந்த வெறும் பதினோரு கிராமம் மேல்மா மக்களுடைய விவசாய நிலங்களை மட்டும் எடுக்கிறதுக்காக இவர்கள் உத்தேசிக்கல, ஐயாயிரம் ஹெக்டேர் நிலம் எடுக்கிறதுக்காக உத்தேசித்துக்கிறாங்க. அந்த மேல்மாவை சுத்தி புருசை, எச்சை, தென்னிலப்பாக்கம், துறையூர் இந்த பகுதிகள் எல்லாம் திரும்ப எடுக்கிறதுக்கான முயற்சிகள் எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்த நிலங்கள் எல்லாம் காக்கப்படும் அப்படின்னா இந்த திருடர்கள் முன்னேற்ற கழகத்தை, குறிப்பாக இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அமைச்சர் ஏவாவேலுனுடைய கொட்டத்தை அடக்கணும்னா இந்த திருடர்கள் முன்னேற்ற கழகத்தை இந்த மாவட்டத்திலிருந்து தொடச்சி எறியணும். அப்ப தொடச்சி எறியணும்னா என்ன பண்ணும்? இந்த மாவட்டத்தில் மொத்த திமுகவையும் காலி பண்ற மாதிரி நீங்க வேலை செய்யணும். மொத்த விவசாயிகளும் புரிஞ்சுக்கோங்க, இந்த திராவிட முன்னேற்ற கழகம் என்பது விவசாயிகளுடைய நிலங்களை திருடுவதற்கும் விவசாயிகளை ஏமாற்றுவதற்கும் தான் செய்- வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் சுதாரிச்சு கொண்டு, இவர்கள் பணம் கொடுக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி நம் விவசாயிகளுக்காக குரல் எழுப்புபவர்களுக்கு ஆதரவு தந்து நீங்கள் இந்த திமுகவை இங்கு துடைத்தெறிய வேண்டும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.